எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஃபிஃப்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க entertainment. என்டர்டைன்மெண்ட்டுக்கு மியூசிக், தென் வந்து பார்த்திங்கன்னா movie, acting, then dancing, so comedy sense, then வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இன்ஃபினிட்டிவ் போயிட்டே இருக்கும் entertainment. என்டர்டைன்மெண்ட்ன்றது என்ஜாய் பண்ணணுங்க. லைஃப்பில் அப்பப்போ என்ஜாய்மெண்ட்டு தேவை. உங்களுக்கு ரொம்ப மன அதாவது மனசு கஷ்டமாக இருக்குது, டிப்ரெஷனில் இருக்கீங்க, ட்ராவல் பண்ணி பாருங்கள், மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். டெம்பிள், அந்த காலத்தில் கோயிலுக்கு போகிறதுன்னு எதுக்கு வச்சுருந்தாங்க தெரியுங்களா? மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரிலாக்ஸேஷன் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கேயும் போய் உங்களை யாராவது கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க, தொந்தரவு பண்ணாத இடத்துக்காக போங்க, சரிங்களா? அங்கேயும் போய் நாலு பேர் யாராவது தொந்தரவு பண்ணுறாங்கன்னா தயவுசெய்து வீட்டில் இருந்தே வேண்டிக்கங்க, போக வேணாம். வீட்டில் இருந்தே நீங்கள் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம், ஒரு நோட்டில் எழுதலாம். நீங்கள் ஆஞ்சநேயர் பக்தராக இருந்தால் ஸ்ரீராம் ஜெயம் எழுதலாம். நீங்கள் முருகரோட பக்தராக இருந்தால் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். ஸோ நீங்கள் எழுதி பார்க்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சிவன் பக்தர்னு சொன்னால் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எழுதி பார்க்கலாம். ஸோ அம்மனுடைய பக்தராக இருந்தால் நீங்கள் போற்றி போற்றின்னு அம்மனுடைய இதை வந்து சொல்லலாம். ஸோ நிறைய இருக்குது லைஃப்பில், கவலைப்படாதீங்க. நீங்கள் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக இருங்க, ஜாலியாக இருங்க, ஃபன் பண்ணுங்க. அப்பப்போ ஃபன் தேவைங்க, சரிங்களா? அது மட்டும் லைஃப் கிடையாது, என்ஜாய் பண்ணிக்கணும். entertainment அதிலே எல்லாம் அடங்கிடுது. உங்களை பார்த்தும் நிறைய பேர் வரணும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதுரை முத்து, அறந்தாங்கி நிஷா, ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காமெடி ஷோவில் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. குக்கு வித் கோமாளி, ஸோ இந்த மாதிரி comedy show, Aditya channel, so Vadivel, Vivek அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காமெடி பண்ணியிருக்காங்க. சந்தானம் அவங்களாம் காமெடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மைண்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், உங்களை சுற்றி உள்ளவங்களும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. உன்னை பற்றி யோசி Think about yourself. நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க, like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு கொடுக்கும். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.